காம எண்ணத்தை விட முடியுமா? நிச்சயமாக விட முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். புதுசாக வந்திருக்கோம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. வாங்க தொடர்ந்து போவோம். இந்த சரம் அப்படிங்கிறது நம்மளுடைய மூச்சு தான். உள்ளுக்குள்ளே நிற்காமல் ஓடிக்கே இருக்கிறதுனால அதுக்கு பேர் சரம்னு பேர், வரிசையாக போடுறதுனால. இந்த நீங்கள் சரத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப ஆரோக்கியத்தன்மை வந்து மேம்பட ஆரம்பிக்கும். நம்மளுடைய கர்ம வினையின் பலனே நாம் செய்யக்கூடிய கெட்ட காரியங்கள். எவ்வளோவுக்கு எவ்வளோ நாம் வந்து கர்மாக்கள் மூலமாக பாவனைகள் செஞ்சு இருக்கோமோ அந்த பாவனைகள் நம்மகிட்ட எப்படி வந்து ஒட்டிக்கணும்னா நம்முடைய தீய பழக்கத்தினாலேயே வந்து வந்து ஒட்டிக்கும். அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ தீய பழக்கத்தை கையில் எடுத்து வச்சுருக்கோமோ அந்த பழக்கத்தை பொறுத்து தான் கர்ம வினைகள் நம்ம கூட சேர்ந்து ஒட்டி உறவாடி வந்து நம்மளை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கும். அதில் தான் இந்த குடி பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கம், அதுக்கப்புறம் அதீத காம எண்ணம். அப்போது குடிப்பழக்கம் புகைப்பிடிப்பழக்கம் கர்மா என்ன தானப்பா, அதனால் இருந்து போது ஏதோ இருந்தால் அந்த இது அது மாதிரி தானே பழி, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குடிச்சிட்டோ இது மாதிரி பண்ணிருந்தீங்க அப்படின்னா இப்பிறப்பில் மறுபடியும் பிறந்து எடுத்து வந்த அந்த விஷயம் முழுமையடையாமல் திரும்பவும் ஒரு பிறப்பு எடுக்கிறதுக்கான வேலை வரும். அப்போ எல்லாத்தையும் செஞ்சாச்சுன்னா பிறப்பு முடிஞ்சிருமா? ஒவ்வொரு பிறப்பிலும் ஒவ்வொரு விஷயத்தை கடந்து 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 வந்து தான் நாம் பிறப்பை முடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை வந்து இருக்கிறோம். அப்போது எந்த இடத்துலேருந்து, எந்த வயசுலேருந்து, எந்த காலத்துலேருந்து நாம் இந்த பிறப்பை முடிப்பதற்கான நல்வினைகளை தேர்ந்தெடுக்கிறோமோ அப்போ இருந்து நம்மளுக்கான விடுதலைக்கான காலம் வந்து ஆரம்பிக்கும். சரி, நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே வரும்போது இந்த சரத்தை வைத்து நான் முயற்சி செய்ய போகிறோம். நிச்சயமாக இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள மாற்றம் கண்டிப்பாக வரும். ஆனால் அதை நான் முயற்சி என்று தான் முதல்ல வந்து எடுக்கணும். ஏன்னா இங்கே எதுவுமே உத்தரவாதம் என்று கொடுக்க தொடங்கிவிட்டால் நம் மக்கள் நூறு நாட்கள் செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு எந்த மாற்றம் வரல, நான் நூறு நாள் மனசுல நினச்சிக்கிட்டே இருந்தேன்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா வைத்தியம் பார்க்கும்போது சில பேர் அப்படித்தான் மருந்து கொடுத்து விட்டோம்னா பதினஞ்சு நாளைக்கு சாப்பிட்டுட்டு அடுத்த ரிசல்ட் சொல்லுங்கள் அப்படின்னா ஒன்றரை மாதம் கழிச்சு அழைக்கிறவங்களாம் இருப்பாங்க. காரணம் அவங்களுடைய சூழ்நிலை, வேலை சூழ்நிலை சில நேரத்தில் சரியாக சாப்பிட முடியாது, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை பண்ண முடியாமல் இருக்கும். அப்போ அவங்க சொல்லும்போது ஏங்க பதினஞ்சு நாள் கூப்பிட சொன்னால் நாற்பத்தெட்டு நாள் கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சோம், ஆனால் இன்னும் சரியாகலை அப்படிம்பாங்க. ஏன்னா நீங்கள் தான் பதினஞ்சு நாள் சரியாகும்னு சொன்னீங்கல்ல. இப்படி என்னை முயற்சி செய்தான் முடியும்னு சொல்லி சொல்லி கொடுத்தவங்க யாருன்னா அந்த உலக மக்கள் தான். ஏன்னா சில நேரத்தில் சில விஷயங்கள் வந்து இவ்வளோ காலத்தில் சரியாகும் என்று தெரிந்தால் கூட இம்மக்களுக்கு அந்த காலத்தை கூறும்போது அந்த காலத்திற்குள் சரியாகாததுக்கு பல சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் சூழ்நிலையை பார்க்க மாட்டாங்க, அவங்க அந்த காலம் சொன்ன வார்த்தையை தான் பார்ப்பாங்க. அதனால தான் நான் எது சொன்னாலும் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லுவேன். சரிங்களா? அந்த முயற்சி செய்வது என்பது மட்டுமே ஒரு முக்கியமான வார்த்தையாக இருக்கும். சரிங்களா? முயற்சி, அதாவது பயிற்சி, முயற்சி, விடாமுயற்சி, இது மூன்றும் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு விஷயத்தில் சாதனை வந்து கிடைக்கும். அப்போது இந்த இடது நாசியில் சரம் ஓடும்போது உங்களுக்கு உங்களுடைய தீய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து போய்விடும். அப்போது நீங்கள் திங்கள், புதன், வெள்ளி, அது போக தேய்பிறை வியாழக்க வளர்பிறை வியாழக்கிழமை, வளர்பிறை வியாழக்கிழமை சரிங்களா? திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழக்கிழமை, இந்த நான்கு நாட்களும் நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது உங்களுக்கு இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது தூங்கி எந்திரிக்கிற பழக்கத்தை நீங்கள் கொண்டு வரணும். அதுபோக சர வித்தை சரக்கலை வந்து எப்படி மாற்றுறதுன்னு சொல்லியிருப்பேன். அதாவது எப்படி வந்து இந்த இதில் மாற்றுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தீய எண்ணம் ஏற்படும் போது அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓடுற நாசியை இந்த பக்கம் ஓடுற மாதிரி பண்ண முடியும், இந்த பக்கம் ஓடுற சரத்தை இந்த பக்கம் ஓடுற மாதிரி பண்ண முடியும். சரிங்களா? அப்போ நீங்கள் அதை செய்ய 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 உங்களுக்குள்ள மாற்றம் வந்து வர தொடங்கும். சரிங்களா? ரெண்டாவது அதீத காம எண்ணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான போதை பழக்கம், இந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு வலது நாசியில் தான் கண்டிப்பாக நிச்சயமாக மூச்சு வந்து ஓடும். அப்படி இல்லாமல் அந்த மூச்சு வந்து அந்த எண்ணத்தை வந்து தூண்டவே தூண்டாது. இடது நாசியில் ஓடும்போது தூண்டுனா வச்சு பார்த்தாங்கன்னா எனக்கு இடது நாசியில் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பக்கமும் சேர்ந்து ஓடிட்டுருக்கும். அப்போது முழுமையாக ஒரு நாசி மட்டுமே ஓடி இந்த பக்கம் ஓடாமல் இருக்கணுமா? அப்படி கிடையாது. எப்போதுமே இரண்டு நாசி வழியாகவும் சுவாசம் வந்து ஓடும். ஏதாவது ஒரு காலத்தில் தான் முழுமையாக இதில் மட்டும் போகும், இதில் போகாத மாதிரி எம்டியாக தெரியும். அதிகமான நேரத்தில் ஒரு நாசி வழியாக சுவாசம் அதிகமாகும், ஒரு நாசி வழியாக சுவாசம் கம்மியாகவும் போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ தான் கன்ஃபியூஸ் ஆவாங்க, நமக்கு ரெண்டு நாசிகள் தானே போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி. இரண்டு நாசிகளும் ஒரு சேர போகும், அது சுழிமுனை. சரிங்களா? அப்போது இதெல்லாம் கவனிக்கணும்னா நீங்கள் தொடர்ந்து பயிற்சியில் தான் முடியும். அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன், தினந்தோறும் எழுந்திருக்கும் போது அந்த சரத்தை மாற்றுவதற்கான பயிற்சியை செய்யுங்க. அப்போ வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால், நீங்கள் எப்போதெல்லாம் உங்களுக்கு தீய பழக்கம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் இடது நாசியில் ஒரு சர வித்தையை நீங்கள் வந்து தெளிவாக ஒருத்தர்கிட்ட போய் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, கற்றுக்கிட்டு நீங்கள் அதை வந்து பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும், நிச்சயமாக உங்களுக்கு என்ன வந்துடும், அந்த பழக்கத்திலிருந்து வெளிவரதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். ஏன்னா இது ஒரு தெளிவினை கொடுக்கக்கூடிய இடம், இது ஆசையை கொடுக்கக்கூடிய இடம். வலது நாசி என்பது அதீத ஆசையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இடது நாசி என்பது ஆசைகளை குறைத்து அங்கே இருக்கக்கூடிய உணர்வு தன்மையை பார்த்து அறிவோடு செயல்படக்கூடிய ஒரு எண்ணம். அப்போ வலது நாசியில் சுவாசம் பண்ணும்போது அறிவோடு செயல்படும், அறிவு பெருகி கிடக்கும், அதில் பெரிய இன்பம் வேணும், இன்னும் பெருசாக வேணும், இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னு. இப்போ போதையில் போகிறவங்களுக்கு என்ன காரணம், ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்குது, அந்த சந்தோஷத்தில் மூழ்கி போகிறோம். அப்போ அதில் இது பண்ணும்போது இந்த உலகத்தில் அதிக சில பேருக்கு அதிக தைரியம் வருது, சில பேர்த்துக்கு வந்து அதிகமான இன்பம் வருது, சில பேர் தன் மனக்கவலையெல்லாம் வாய் கொட்டுறதுக்காக அந்த மாதிரி இது பண்ணி பண்ணுறாங்க, சில பேர் ஜாலிக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல விதமான காரணங்கள் வந்து வரும். அந்த அத்தனையுமே ஒரு ஆசைகள் குறிப்பிட்டு வந்து வரும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வலது நாசி பக்கம் வந்து வரும். அப்போ புகை பழக்கம் பழக்கம் அப்படிங்கிறது எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷன் ஆகுது, இதாகுது. அப்போ உடம்பு சூடு படுத்தி என்ன பண்ண போகிறாங்க, என்னுடைய இதில் இருந்து பார்த்து புண்பட்ட முறையை புகை விட்டு ஆத்திக்கொள் அப்படின்னு சொல்லி இல்லை உதாரணம் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த புகை பெற்ற மனம் அப்படிங்கிறதுனா அந்த சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த சுவாசத்தை உள் வாங்கி என்ன பண்ணணும், அந்த இந்த புகை இந்த சுவாசம் இருக்குல்ல உள்ளே புகந்து கிடைக்கிறது எல்லாத்தையும் வெளியே எடுத்து போடணும்.
புகை வச்சது எல்லாத்தையும் மூச்சு மூலமாக நீங்கள் என்ன பண்ணணும், வெளியே எடுத்து வெளியே வேண்டியது தான் முக்கியமானது. அப்போது பலவிதமான புகைச்சல்களை போட்டு உங்கள் மனசை புண்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த புகைச்சலை விட்டு, அந்த புகை விட்டு ஆற்றிக்கொள். புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்றிக்கொள். அப்போ உள்ளுக்குள்ளே புகுந்து போய் என்னமோ எண்ணமெல்லாம் முடிச்சிங்களே அதை விட்டு ஆற்றிக்க. அப்போ உள்ளுக்குள்ளே புகுந்திருக்க எண்ணத்தை எப்படி போய் எடுக்கிறது, அதுதான் மூச்சு. அந்த மூச்சு பயிற்சி செய்ய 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 என்னாகும், அந்த புகுந்த எண்ணங்கள்லாம் காணாமல் போகும்போது உங்களுக்கு புகை அப்படிங்கிற ஒரு பழக்கம் உங்களை விட்டு போய்விடும். சரிங்களா? அதே இது காம எண்ணம். அந்த காம எண்ணம் அதிகமாக வரும்போதும் வலது நாசில் தான் சுவாசம் வந்து ஓடும். அப்போ என்ன பண்ணணும், அதையும் நீங்கள் வந்து முறைப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூன்றிலிருந்து வெளிவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இருந்து வெளியே வந்தாச்சுன்னா தேக ஆரோக்கியம் வர ஆரம்பிச்சிடும், வாழ்க்கை இன்பம் வர ஆரம்பிச்சிடும், தெளிவான சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நடக்க தொடங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ யாருக்காவது நீங்கள் உங்களுக்கு இதுலேருந்து வெளியே வரணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாம். முயற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இது நான் சொல்ல, திருமூலர் சொல்லியிருக்கார். திருமூலர் திருமந்திரத்தில் நம்முடைய ஒழுக்கநிலை மேம்படுவதற்கு நிச்சயமாக இந்த மூச்சு பயிற்சி சரவித்தை அப்படிங்கிறது நிச்சயமாக உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ நீங்கள் மூச்சினை சரியாக இயக்க தொடங்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஒழுக்க நிலை வந்து சரியான முறையில் இயங்கும் போது உங்களுக்கு எப்படி துன்பம் வரப்போகுது, வராது இல்லையா? அதனால் திருமூலர் சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி. உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா திருமூலர் திருமந்திரத்தை முழுமையாக படிங்க, முழுமையாக படிங்க. சரிங்களா? எனக்கு தெரியாத விஷயம் கூட உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கே நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு அந்த திருமூலர் திருமந்திரத்திலிருந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை எப்போதோ எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்பு, கிமு மூவாயிரத்துக்கும் முன்னாடி ஆண்டுகளிலிருந்தே என்ன பண்ணியிருக்காரு திருமூலர் வந்து நம்மளுக்காக சொல்லிட்டு போயிருக்காரு. நாம் தான் அதை கையில் எடுத்து பயன்படுத்துவது கிடையாது. முடிந்தால் இதை வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது கொஞ்சம் பயன்படுத்த முயற்சி செய்யுங்க. நீங்கள் கவனித்து பாருங்கள். யாருக்காவது இப்போது ஒரு ஒரு சில குடிக்கிற மனிதர்களுக்கு இந்த குடியை விட்டு வரணுங்கிற ஆசை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கவனித்து பாருங்கள். இந்த குடிக்கணுங்கிற எண்ணம் வரும்போது சுவாசம் எந்த பக்கம் ஓடுதுன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வலது நாசில் சுவாசம் ஓடுது தெரியும். புகைக்கின்ற எண்ணம் வரவங்களுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சுவாசம் ஓடுது தெரியும். இந்த மாதிரி தீய எண்ணங்கள் எப்போதெல்லாம் தோன்றுதோ அப்போதெல்லாம் ரொம்ப அதிகமாக வந்து வலது நாசில் சுவாசம் ஓடுறதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுவே சாந்தமாகும் போது இடது நாசில் சுவாசம் ஓடத் தொடங்கும். சரிங்களா? இது வந்து ஒரு சர வித்தை சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு சர யோகம் சம்மந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? இரண்டு சரத்தையும் ஒன்றிணைத்து ஒருமைப்படுத்தி நம்முடைய வாழ்வு முறைக்கு தகுந்த மாதிரி அதை இணைத்து பயணம் பண்ணுறதுக்கு பேர் தான் யோகம். ஒன்று ஒன்று சேர்ந்துருக்கிறது. அப்போ இந்த மூச்சுங்கிறது இறையோடு தொடர்பு கொண்டு கொண்டு பயணம் பண்ணுது. அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த இறைத்தன்மை பற்ற யோகத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.